Hello friends, welcome to Secret of Health and Beauty. நம்ம எல்லாருக்குமே நீளமான பளபளப்பான கூந்தல் வேணும் அப்படிங்கிறத ஆசைப்படுவோம். ஆனால் அப்படி எல்லாத்துக்குமே அமையறதில்லை. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் யாருமே இயற்கையான முறையில் வந்து நம்மளோட ஹேரை வந்து பராமரிக்கிறது இல்லை. ஷாம்பூ, ஹேர் டை, கண்டிஷ்னர் இந்த மாதிரியான இதுக்கு நம்ம மாறிட்டோம். நம்ம முந்தி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் ஈஸியான ஒரு ஹேர் பேக்கு இல்லை ஹேர் ஆயில் தான் செய்வாங்க. அதைத்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு முடியெல்லாம் கொட்டவே கொட்டாது, இளம் வயதிலே முடி நரைக்கவும் செய்யாது ஃப்ரெண்ட்ஸு. இந்த பிரச்சனைக்கெலாம் தீர்வுக்காக தான் நான் இங்கே ஒரு ஹேர் ஆயில் தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த எண்ணெயோட நான் சேர்த்துருக்கிற அந்த ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் போதும் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம நினைக்கிற மாதிரி கூந்தல் நல்லா கருமையாக நல்லா பள பளன்னு ஷைனிங்காக மாறிடும் ஃப்ரெண்ட்ஸு. இது அப்படிப்பட்ட ஒரு ஹேர் ஆயில் தான். இதில் நான் என்ன ஒரு அந்த இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், இதை எப்பப்போ நம்ம யூஸ் பண்ணணும், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த ஆலோவேரா ஜெல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இது நிறையா மருத்துவ பயன்களை கொண்டு இருக்குது. எஸ்பெஷலி எதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, நம்மளோட ஹேர் வந்து க்ரோத் ஆகுறதுக்கு, பொடுகை போக்குறதுக்கு, முடி கொட்டுறதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு, இது எல்லாத்துக்குமே இந்த ஆலோவேரா ஜெல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதை வச்சு தான் நம்ம ஒரு aloe vera hair oil prepare பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸு. அதனால இதை ஆலோவேரா எடுத்திருக்கேன். இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்னொன்று என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த தேங்காய் எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டினதாக இருந்தால் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஈஸியான ஒரு ஆலோவேரா ஹேர் ஆயிலை வந்து நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ண இந்த மாதிரியான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். இது 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாவே காஞ்சிருச்சு. அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சேர்த்தாச்சு. இது ஆட் பண்ண உடனே கொஞ்சம் நல்ல எண்ணெய் வந்து தெறிக்கும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் அப்படி தெறிக்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இடைவெளியில் நின்றுட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது கொஞ்சம் மிதமான ஹீட்டில் இருக்கும். அப்பத்தில் உங்களோட தலையோட உச்சந்தலையிலேருந்து உங்கள் முடியோட வேர் கால் வரைக்கும் இதை நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. இது வாரத்தில் 2 நாள் நீங்கள் இந்த எண்ணெயை தயாரித்து உங்கள் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதை நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு குளிக்கவும் செஞ்சுக்கலாம். இல்லாட்டி இது சாதாரண எண்ணெய் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் இந்த எண்ணெயை முடிக்கு தேய்க்க பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஈஸியான ஒரு ஆலோவேரா ஹேர் ஆயில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸு. Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.